பார்க்க போகிற பாடப்பகுதி என்னன்னு பார்த்தோம்னா, சத்திமுத்த புலவர் அப்படிங்கிற ஒரு புலவர் பாடிய பாடப்பகுதி தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த பாடப்பகுதியில் இருக்கக்கூடிய புலவர் வந்து சங்க காலங்களில் இருந்த ஒரு புலவர் வாழ்க்கையை பற்றி தான் சொல்கிறாங்க. இதில் வந்து சத்திமுத்தம் அப்படிங்கிற ஒரு ஊரில் ஒரு புலவர் இருக்கார். அவர் ரொம்ப வறுமையில் இருக்கார். அப்போ அவரோட மனைவி வந்து என்ன பண்ணுறாங்க, நம்மளோட வறுமையை போக்குறதுக்காக ஏதாவது ஒரு மன்னர்கிட்ட போய் புகழ்ந்து பாடி பரிசு பெற்றுவாங்க அப்படின்னு சொல்லி அனுப்புகிறாங்க. இவரும் என்ன பண்ணுறாரு, பக்கத்தில் இருக்கக்கூடிய ஊர்களுக்கு செல்ல ஆரம்பிக்கிறாரு. இவர் வந்து போட்டிருக்க ஆடையானது கந்தல் ஆடை, அதாவது கிழிந்த ஆடையாக இருக்குது. அதுவும் இல்லாமல் அவரோட கிளம்புற நேரம் எப்படி இருக்குன்னு பார்த்தோம்னா ரொம்ப குளிர்காலமாக இருக்குது. அப்படின்றதுனால ஒரு குறிப்பிட்ட தூரத்துக்கு மேலே அவரால் போக முடியல. குளிரால் நடுங்கி என்ன பண்ண ஒரு குட்டி சுவர் பக்கத்தில் உட்காந்துட்ருக்காரு. அந்த நேரத்தில் ஒரு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு குளக்கரைக்கு வந்து ரெண்டு நாரைகள் வருது. அந்த நாரைகள்கிட்ட இவர் என்ன பண்ணுறாரு, தன்னோட பனங்கிழங்கை பிளந்தது போன்ற வாயுடன் இருக்கக்கூடிய அழகான செங்கல் நாரையை நீ வந்து என்ன பண்ணுற, உன்னோட மனைவியோட இந்த குமரியில் நீராடிட்டு நீ வடதிசை நோக்கி போகிற அப்படின்னா, அப்போ சத்திமுத்தம்ன்ற ஒரு ஊரில் இருக்குது. அந்த ஊருக்கு இருக்கக்கூடிய குளக்கரைக்கு பக்கத்துலேயே ஒரு சின்ன வீடு இருக்குது. அந்த கூரை வீட்டில் என்ன பண்ணுறாங்க, என்னோடய மனைவி வந்து நான் வந்து திரும்பி வருவேன் அப்படின்றதுக்காக என்னோடய மனைவி எனக்காக காத்துக்கிட்டு இருக்காங்க. அப்போ வந்து நீ அவங்கக்கிட்ட போயிட்டு என்ன பண்ணு, ஆடை இல்லாமல் வாடை காற்றில் வந்து மெலிஞ்சி கை கால்கள்லாம் நடுங்கி ஒடுங்கி என்ன பண்ணுறாரு ஒரு புலவர் வந்து பாம்பு சுருண்டு எப்படி புத்துக்குள்ளே படுத்திருக்குமோ அதே மாதிரி படுத்துக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு புலவரை நான் பார்த்தேன் என்பதை நீ என்ன பண்ணுங்க, என்னோட மனைவி கிட்ட போயிட்டு ஏழை மனைவி கிட்ட என்னோட சொல்லுங்க. அப்போ தான் நான் வந்து உயிரோடவாவது இருக்கேன் அப்படின்றது என்னோட மனைவிக்கு தெரியும் அப்படின்னு நாரைய தூத அனுப்புகிற விதமாக இருக்கு.